சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நடராஜரை பத்தி. மனிதர் போலவே திருமேனி இருக்கும் இவருக்கு. இந்த நடராஜர் எங்க இருக்காரு அப்படின்னா கோனேரி ராஜபுரத்துல இருக்காரு. உலகம் தோன்றியது ஒளியில இருந்தா இல்லைன்னா ஒளியில இருந்தா, இதுக்கான விடையை பத்தி பார்க்கலாம். இதோட உச்சரிப்பு தவறா இருந்தா மன்னிக்கணும். சிவ வடிவங்கள்ல ஒன்றான நடராஜர் உருவத்துல இது அமைஞ்சிருக்கு. அவரோட நான்கு திருக்கரங்கள்ல ரெண்டு திருக்கரங்கள் நடனத்துக்கு ஏத்த மாதிரி அபிநயம் பிடிக்க, மற்ற ரெண்டு கரங்களும் அக்னியையும் உடுக்கையும் பிடிச்சபடி இருக்கு. ஒளியினை குறிக்கிறது உடுக்கை, அக்னின்றது ஒளிய குறிக்குது. ஒளியையும் ஒளியையும் உருவாக்கி இறுதியில அதை தன்னில ஒடுக்குறதும் நடராஜன் பெருமானின்னு சொல்லுது சிவ வடிவம் குறித்த நூல்கள். அவனின்றி அணுவும் அசையாது. உலக இயக்கமே நடராஜ பெருமானோட திரு நடனத்திலே இயங்குது. ஒளியாலும் ஒளியாலும் உலகை படைத்து பின் தனக்குள்ளேயே ஒடுக்கி கொள்ளக்கூடிய தத்துவத்தை வெளிப்படையா உணர்த்தக்கூடிய அதி அற்புத கோலம் தான் நடராஜரோட திருவடிவம். உணர்வதற்கு அரிதான இந்த உருவத்தை சிவாலயங்கள்ல கண்டு தரிசனம் செய்யலாம். கோவிலோட நகரம் கும்பகோணத்துக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய கோனேரி ராஜபுரத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல ஐந்தடி உயர பஞ்சலோகத்தால் ஆன சுயம்பு நடராஜர் அருட்காட்சி கொடுக்காரு. இவரோட திருவுருவத்துல மனித உடல்ல இருக்கிறது மாதிரியே மார்புல மருவும் முடியும் காணப்படுது. இந்த உயிரோட்டமான விக்கிரகம் இந்த தலத்துக்கு எப்படி வந்தது? கோனேரி ராஜபுரம் சிவாலயத்துல நடராஜரோட விக்கிரகம் ஒண்ணு அமைக்கும்படி சோழ மன்னனோட கனவுல வந்து சொன்னார் சிவபெருமான். உடனேயே மிக சிறந்த சிற்பி ஒருத்தரை வரவழைச்சு பஞ்சலோக நடராஜர் விக்கிரகத்தை வடிச்சு தர உத்தரவு போட்டார் மன்னர். குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள சிலையை வடிக்கல அப்படின்னா தலைய துண்டிச்சு விடுறதாவும் எச்சரிச்சாரு. சிவ பக்தரான சிற்பி ஈசனை வணங்கி பணியையும் தொடங்கினாரு. எவ்வளவு முறை முயற்சி செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு குறைபாடு வந்துட்டே இருந்தது. சிலைய சிற்பியால வடிக்கவே முடியல. மன்னன் சொல்லிட்டு போன கால அவகாசம் நெருங்க நெருங்க சிற்பிக்கு கவலையும் ஆதங்கமும் வந்தது. இறுதி முயற்சியா ஒரு நாள் சிற்பி கொதித்து கொண்டிருக்கக்கூடிய உலோக கூழ, அதாவது பஞ்சலோகத்தை தான் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அச்சுல ஊற்றுறதுக்கு தயாரானாரு. அப்போ சிவபெருமான் புலையனாக கையில நான்கு வேதங்களையும் நாய்களாக பிடிச்சிட்டு அம்பிகை தலையில கல்குடத்தை சுமந்தபடி முருகப்பெருமான சின்ன குழந்தையா இடுப்புல ஏந்தினபடி அந்த பகுதியில தோன்றினாரு. ரெண்டு பேருமே வீடு வீடா போய் தண்ணீர் கேட்டாங்க. இழி குலத்தோர் அப்படின்னு சொல்லி அறியாமையால அங்க இருந்தவங்க இறைவனுக்கு தண்ணீர் கொடுக்க மறுத்துட்டாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியும் உலைக்களத்துல கவலையோட அமர்ந்திருந்த சிற்பி கிட்ட வந்து தண்ணீர் கேட்டாங்க. சிலைய சரியா செய்ய முடியல அப்படின்ற ஆதங்கத்துல இருந்த சிற்பி உலைக்களத்துல ஏது தண்ணீர், உலோக கூழ் தான் இருக்குது, குடிங்க அப்படின்னு தம்பதி கிட்ட நீட்டினாரு. அவங்களும் அதை வாங்கி பருகிட்டாங்க. மறு நொடியே அந்த தம்பதி நின்று கொண்டிருந்த இடத்துல நடராஜரோட சிலையும் சிவகாமி அம்பாள் சிலையுமா மாறிட்டாங்க. அப்போ அங்க வந்த மன்னன் சிலைய பார்த்தான். நடராஜரோட சிலையில நகங்கள் ரோமங்கள் எல்லாம் உயிரோட்டமா இருந்ததை பார்த்ததுமே ஆச்சரியத்துல திகைச்சு போய் நின்னான். இவ்வளவு அற்புதமான சிலைய எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்னு சிற்பி கிட்ட கேட்டான் மன்னன். சிற்பியும் நடந்ததை சொன்னாரு. சிற்பி பொய் சொல்றாரு அப்படின்னு நினைச்ச மன்னன் அவரை வெட்டுறதுக்காக வாளையும் ஓங்குனான். அப்போ வாள் சிலையோட கால்ல பட அதுல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. அதே நேரம் மன்னனுக்கு தொழுநோயும் வந்துடுச்சு. தன்னோட தவற உணர்ந்த மன்னன் ஈசன் கிட்டையும் சிற்பி கிட்டையும் மன்னிப்பு கேட்டான். தன்னோட நோய் குணமாக ஈசன் கிட்ட பரிகாரமும் வேண்டுனான். இந்த ஊர் ஆலயத்துல இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமிய நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செஞ்சா குணமடையலாம் அப்படின்னு ஈசன் சொன்னாரு. அதுபடியே செஞ்ச மன்னன் குணமடைஞ்சிட்டான். இந்த ஊர் ஆலயத்துல இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமிய நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செஞ்சா குணமடையலாம் அப்படின்னு ஈசன் சொன்னாரு. அதுபடியே செஞ்ச மன்னன் குணமடைஞ்சிட்டான். இந்த தல வைத்தியநாத சுவாமியோட அருளால புருவரசன் சொல்லக்கூடிய மன்னனும் தன்னோட நோய் நீங்க பெற்றான். இங்க வைத்தியநாத சுவாமியோட விமானம் பொன்னால வேயப்பட்டிருக்கு. இவருக்கு வைகாசி விசாகத்துல சிறப்பா உற்சவமும் நடைபெறுது. இன்னைக்கும் தீர்க்க முடியாத சகல நோய்களையும் இந்த தல வைத்தியநாத சுவாமி தீர்த்து வைக்கிறதா நம்பிக்கை. அடுத்து இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ முத்துக்குமார சுவாமியா முருகப்பெருமான் வீற்றிருக்காரு. மன்னனோட வாளால ஏற்பட்ட காயத்தை நடராஜரோட வலது திருப்பாதத்துல இன்னைக்கும் பார்க்கலாம். கூடவே கையில மச்சம், கைவிரல் ரேகைகள், அக்குள்ள இருக்கக்கூடிய தேமல் யாவும் இந்த தல நடராஜர் உயிரோட்டம் உள்ளவர் அப்படின்றத நிரூபிக்குது. மார்கழி திருவாதிரை, ஆணி திருமஞ்சனம், அபிஷேகம் இந்த தல சுயம்பு நடராஜருக்கு சிறப்பா செய்யப்படுது. ஈசனே மனித வடிவுல வந்து இந்த தலத்துல இருக்கக்கூடிய நடராஜரா உருவானதுனால மார்கழி திருவாதிரையில கோனேரி ராஜபுரம் ஸ்ரீ நடராஜரை தரிசனம் செஞ்சா சந்ததி சிறக்க சந்தோஷமா வாழலாம்னு சொல்றாங்க பக்தர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இன்னொரு நல்ல தலைப்புல நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.